காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட செவிலிமேடு பாலாறு ஆற்றின் கரையோரம் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த அரசு மதுபான கடையில் நாள்தோறும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான மதுபானங்கள் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இரவு வழக்கம் போல் விற்பனையை முடித்துவிட்டு டாஸ்மாக் மேற்பார்வையாளர்கள், ஊழியர்கள் கணக்கு வழக்கினை முடித்து வைத்துவிட்டு அரசு மதுபான கடையை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். மதுபான கடை ஊழியர்கள் மதியம் கடையை திறக்க வந்தபோது கடையின் பின்பக்க சுவர் துளையிடப்பட்டு உள்ளதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். கடையின் சுவர் துளையிட்டுள்ளது குறித்து உடனடியாக காஞ்சிபுரம் தாலுகா காவல்துறையினருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் அரசு மதுபான கடையை சோதனை செய்து பார்த்தபோது கடையில் கல்லாப்பெட்டியில் வைத்திருந்த 30,000 ரூபாய் ரொக்க பணமும் 60,000 ரூபாய் மதிப்புள்ள மதுபான பாட்டில்களும் திருடு போய் உள்ளது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து சிசிடிவி காட்சிகளை வைத்து சுவரில் துளையிட்டு திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடும் பணியில் ஈடுபட்டு உள்ளனர்.